வணக்கம், வாழ்க வளமுடன். நான் உங்கள் ஜோதிடர் மாணிக்கவாசன் பேசுகிறேன். ஓம் தத்புருஷாய வக்கரதுண்டாய தன்னோ தந்தி பிரசோதயாத். ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் க்ளம் கம் கணபதியே நமக. ஓம் கிரீம் ஆதித்யாய சோமாய மங்களாய புதயச குரு சுக்கிர சனிப்பேச ராகவ கேதவ நமக. ஓம் ஸ்ரீம் க்ளீம் பஞ்சபூத வசிவசிய, ஓம் அங்கிரகு பஞ்சபூத வசிவசிய, ஓம் லங்கு வங்கு பஞ்சபூத வசிவசிய, ஓம் நங்கு மங்கு பஞ்சபூத வசிவசிய சுவாகா. 9 நவகிரகங்கள், 5 பஞ்சபூதத்தினுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக அனைத்து ஜோதிட அன்பர்களுக்கும் ஆன்மீக பெரியோர்களுக்கும் கிடைக்க எம்பெருமான் முருகப்பெருமான மனதார பிரார்த்தனை பண்றோம். ஓம் சரவண பவாய நமக. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு என்னன்னு பார்த்தோம்னா, ஏன்னா யோகங்கள்ங்கிற வரிசையில் தான் நம்ம இப்போ வீடியோ போட்டுருக்கிறோம், பார்த்துட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தோம்னா அனபா யோகம். அனபா யோகம் இது சந்திரனால் ஏற்படக்கூடிய ஒரு யோகம். ஓகேங்களா? அனபா யோகம் சந்திரனால் ஏற்படக்கூடிய ஒரு யோகம். இது எப்படின்னா, இந்த அமைப்பு எப்படின்னு வரணும்னா, ராகு கேது, ராகு கேது சந்திரனுக்கு 12லயோ அல்லது 2லயோ இல்லாம, சந்திரனுக்கு 2லயோ அல்லது 12லயோ முன்னும் பின்னும் ராகு கேது இல்லாமல், ராகு கேது இல்லாமல் மற்ற கிரகங்கள், மற்ற 7 கிரகங்கள் ஒன்றோ அல்லது இரண்டோ முன்னாடி பின்னாடி பல கிரகங்கள் ஒன்றாவோட இருந்தாலும் பரவாயில்ல, ராகு கேது தவிர மற்ற கிரகங்கள் சந்திரனுக்கு முன்னாடி பின்னாடி இருந்தால் இந்த அனபா யோகம் ஏற்படுகிறது. அனபா யோகம் ஏற்படுகிறது. இது இந்த யோகத்தோட பலன் என்னன்னு பார்த்தோம்னா, நல்ல மதிப்பு மரியாதையை கொடுத்துரும், நல்ல மதிப்பு மரியாதை கொடுத்துரு, புகழ் கொடுத்துரு, கீர்த்தி கொடுத்துரு, செல்வ செழிப்பு கொடுத்துரு, உயர்ந்த அந்தஸ்தை கொடுத்துரு, கௌரவமான வாழ்க்கையை கொடுத்துரு, கௌரவமான வாழ்க்கையை கொடுத்துரு. ஓகேங்களா? நன்மதிப்பை கொடுத்துரு, நன்மதிப்பை கொடுத்துரு. உயர்ந்த நல்ல நல்ல உயர் ரகமான ஆடை ஆபரணங்களை அணியக்கூடியவராக இந்த யோகம் வந்து மாற்றும் ஒரு மனிதனை. ஓகேங்களா? அந்த அளவுக்கு சப்போர்ட் பண்றதா அனபா யோகம். இதுக்கு வந்து ஒரு அற்புதமான பலாபலன்கள் தான். சந்திரனுக்கு 2, 12ல மற்ற கிரகங்கள் இருக்கிறது, மற்ற கிரகங்கள் இருக்கிறது ராகு கேதை தவிர, அது அனபா யோகம் எனப்படும். இந்த யோகத்தின் பலாபலன்களோட அடிப்படையில் பார்த்தோம்னா நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். அப்புறம் சட்டங்களை பிறப்பிப்பார். ஓகேங்களா? ஒரு நல்ல யோக திசையிலோ யோகமோ வந்து அந்த கிரகங்கள் நல்ல செயல்பாட்டில் இருந்துச்சு அப்படின்ட்டா, இந்த யோகா பயங்கரமாக செயல்பட்டுன்னா சட்டம் போடுற இடத்துல கூட இவங்க இருப்பாங்க, சட்டம் போடுற இடத்துல கூட இவங்க உட்காரக்கூடிய அமைப்பு ஏற்படும். ஓகேங்களா? நல்ல முன்னேற்ற பாதைக்குள்ள போடுவாங்க. கட்டுப்பாடுகள் உயர்வதாக நல்ல கடமை கண்ணியம் கட்டுப்பாடோட இருக்கக்கூடியவங்க தான் இந்த அனுபா யோகத்துல பிறந்தவங்க. ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் சிம்பிள் அமுக்கிங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. ஓகேங்களா? ஜாதகம் எங்கிட்ட நீங்கள் பார்க்கணும்னா, பிரசனம் பார்க்கணும்னா என் நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்க. வணக்கம், வாழ்க வளமுடன்.